எல்லாருக்கும் வணக்கங்க. கலச மீடியாவில் ஐயாவோட, அதாவது கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஐயா சற்குரு மகான் அவரோட அற்புதங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இதுக்கு நமக்கு ஆதரவு கொடுக்குற ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, அது நிறைய ஐயாவோட வரலாற்றை பார்த்துருக்கோம். கமெண்டில் ஐயாவை பார்க்க முடியலன்னா கூட நேரில் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல எங்களுக்கு, நாங்கள் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோ மூலிமா அப்படின்னுலாம் கமெண்டில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஐயாவோட இந்த ஒரிஜினல் வீடியோங்கிறது வந்து இதுதான் நமக்கு பொக்கிஷமே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா பக்தர்களும் சொல்கிறாங்க. இப்போ ஐயாவோட நிகழ்வுகள், உண்மையான நிகழ்வுகளை தான் இப்போ நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து பார்த்தோம்னா, இப்போ சாமியை நம்பி வந்தவர்கள் தோற்றதில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று இருக்குது. சுவாமிகளை நம்பி வந்தவர் தோற்றதில்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் ஐயா நிகழ்த்தியிருக்காரு. அதில் ஒரு சின்ன பகுதியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதாவது வாழ்க்கை கணக்கை அறிந்த சுவாமிகள் தன்னை நம்பி வந்த அன்பர்களை கைவிட்டதே இல்லை. சாமிகளை நேரடியாக வந்து தரிசித்து தீர்க்க முடியாத நோய்கள் பிணிகள் தீர்க்கப்பட்டு குணமடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம். இது போன்ற பெரும் கடன் பிரச்சனைகளுக்கு உள்ளாகியவர்கள் தங்களின் கடனை முடிந்து நல்வாழ்வு வாழ்ந்து வருகிறார்கள் என்பது கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் சுவாமிகளிடம் புத்திர பாக்கியம் வேண்டி வந்தவர்களுக்கு அந்த நொடியிலேயே வழங்கிய வள்ளல் சுவாமிகள் ஜாதகத்தால் திருமணமே நடக்காது என சொல்லப்பட்டவர்களுக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு வரவிருந்த பெரிய துன்பங்களை அறிந்து அந்த துன்பம் வருவதற்கு முன்னதாகவே சுவாமிகள் தன் அருளால் தடுத்து நிறுத்தியுள்ளார். இப்படி எண்ணிலடங்கா சித்துக்களை மக்கள் பயனுறுவதற்காக வாழ்ந்த சுவாமிகளால் எத்தனை எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் நன்மைகள் அடைந்துள்ளனர். ஆனால் சாமிகளிடம் எண்ணம் சரியில்லாத கயவர்கள் எவரும் வந்துவிட முடியாது. அப்படி மீறி எவராவது வந்துவிட்டால் அவர்கள் கதை முடியப்போகிறது என்று பொருள். அப்படி சுவாமிகளை அலட்சியமாக காண வந்து விபரீதம் அடைந்தவர்கள் சிலருண்டு. அப்படி ஓர் சம்பவம் நடந்தது. அதாவது ஒரு நாள் ஏதோ பணி சம்பந்தமாக இரண்டு நண்பர்களும் ஒரு தரகரும் சென்றனர். அப்போது மாலை வேளையாகிவிட்டது. பேருந்தில் பயணித்த அவர்கள் பழனிக்கு அருகிலுள்ள கணக்கம்பட்டியை அடைந்தபோது அதில் ஒருவர் சுவாமிகளின் தீவிரமான பக்தராக இருந்ததால் அவர் சாமியை தரிசித்துவிட்டு போகலாம் என்று சொன்னார். ஆனால் அந்த அன்பரின் நண்பர் பதில் எதுவும் சொல்லவில்லை. அந்த மற்றொருவரான தரகர், இப்போது போனால் பார்க்க முடியாது, வேண்டாம் என்று மறுத்தார். சுவாமிகளை இப்போது போனால் கண்டிப்பாக பார்க்கலாம் என்று கூறிய சுவாமிகளின் பக்தர் அந்த இருவரையும் அழைத்து கொண்டு கணக்கம்பட்டிக்குள் நுழைந்தார். அங்கிருந்தவர்களிடம் சுவாமிகள் இப்போது எங்கிருக்கிறார் என்று கேட்க அவர்கள் நேரமாகிவிட்டது, அவர் எங்கேயோ இருப்பாரோ என்று சொல்ல முடியாது என்று சொன்னார்கள். பின்னர் மீண்டும் நடந்து வந்து சாலையில் உள்ள கடைக்காரரிடம் கேட்டபோது சாமிகள் கோம்பக்காட்டுக்கு சென்று விட்டார் என்று கூறினார் அன்பர். அப்படி சொன்ன பிறகு அங்கிருந்து உள்ளே செல்வதற்கு, அது மட்டும் இல்லை, உள்ளே செல்வதற்கு வாகனங்கள் இல்லாமல் செல்ல முடியாது, என்ன செய்யலாம் என்று சிந்தித்தார் அந்த தரகர். நான் தான் அப்போதே சொன்னேனே இல்லையா, வாப்பா வேறு வேலையை போய் பார்க்கலாம், இந்த சாமியை பார்த்து என்னாக போகுது என்ற மாதிரி தரகர் சொல்லி தரகனுடைய பேச்சில் ஒரு அலட்சியம் காணப்பட்டது. வா பார்க்கலாம் என்று கூறினார். ஆனால் இவ்வளவு தூரம் வந்து சுவாமிகளை பார்க்க முடியவில்லையே என அந்த உண்மையான பக்தருக்கு அன்பருக்கு மன வருத்தம் உண்டானது. அந்த நபர் திரும்பி நின்று சுவாமிகளை நினைத்து வணங்கினார். அதுவல்லவா ஆச்சரியம், கோம்பைக்காடு சென்றிருந்த சுவாமிகள் அந்த மூவர் நின்று கொண்டிருந்த இடத்தை கடந்து எதிரில் காரில் போய்க் கொண்டிருந்தார். நம் எதிரிலேயே காரில் வந்து கொண்டிருக்கிறார் ஐயா என்று அந்த காட்சியை பார்க்கும்போது தேவலோக காட்சிக்கு இணையானது. இதை கண்ட அந்த அன்பருக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த தரகர் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டார். பின்னர் சாமியின் இல்லம் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு கார் சென்று நின்றது. சாமிகள் காரிலிருந்து இறங்கி கட்டிலில் அமர்ந்தார். சாமிகளை காண வேண்டும் என்ற ஆவல் கொண்ட அந்த நண்பர் மட்டும் மிகவும் பவ்யமாக சுவாமிகளின் அருகில் சென்று வணங்கினார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இதுக்கு பிறகாடு ஒரு செய்தி வரப்போகிறது. இந்த செய்தி அவர் அலட்சியப்படுத்தினார், பார்க்கவில்லை, ஐயாவிடம் எதுவும் பேசவில்லை. பேசி இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவர் நாளை மரணம் அடையப் போகிறார் என்பது அவருக்கும் தெரியாது, சாமிக்கு மட்டுமே தெரியும். அதனால் சாமிகள், டேய் இங்கே வாடா, இவன் வரமாட்டான்னு நினச்சிட்டியா என்று கேட்டார். அந்த அன்பருக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. இல்லை சுவாமி, இல்லை சாமி என்று அருகில் உட்கார்ந்தார். அப்போது சாமிகள் அந்த அன்பரிடம் திடீரென்று ஏதோ பேசினார். அதாவது, தேர் ஏற போறவனை போகிற வழியிலேயே விட்டு விடாமல் ஏண்டா என்ன பார்க்க கூட்டிகிட்டு வந்திருக்க என்றார். அதாவது தேர் ஏற போகிறவன் அப்படின்னா அவன் இறந்து பாடை ஏற போகிறவன்னு சொல்கிறார் ஐயா. அவன் அதாவது இறக்க போகிறவரிடமே சொல்கிறார் ஐயா. இந்த பரிபாஷை அவன் எப்படி அவன் நாளைக்கு இறந்துருவான், இங்கேயே கூப்பிட்டு வந்தேங்கிறார் அவரோட பரிபாஷையில். இது யாருக்குமே புரியல.
அந்த அன்பருக்கு சாமிகள் பேசும் பரிபாசையை சுத்தமாக புரியவில்லை. ஆனால் அந்த அன்பர் பயபக்தியோடு கேட்டுக்கொண்டிருந்தார். உடன் வந்தவர்களுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. ஒருவர் மட்டும் அலட்சியமாக பார்த்து கொண்டிருந்தார். பின்னர் சுவாமிகள், இருட்டாயிடுச்சு, நீ போடா சாமி என்று அந்த அன்பரிடம் கூறியுள்ளார். அந்த அன்பர் சாமிகளின் திருப்பாதங்களை வணங்கிவிட்டு விடைபெற்றார். மறுநாள் மாலை எந்த நேரத்தில் சாமியை தரிசித்தார்களோ அதே நேரத்தில் அந்த அன்பருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் கிடைத்தது. அதாவது, நேற்று சாமிகளை தரிசிக்க சென்றபோது அன்பருடன் வந்த தரகர் இறந்துவிட்டார் என்ற செய்தி. அப்போதுதான் அந்த அன்பருக்கு சாமிகள் நேற்று சொன்னது நினைவுக்கு வந்தது. அதாவது, தேர் ஏற போகிறவனை இங்கேயாண்டா கூப்பிட்டு வர சாமி என்று சொன்னார் இல்லையா, அது ஞாபகத்துக்கு வந்தது. அந்த தரகர் ஆத்மாத்மாக சாமிகளை வணங்கியிருந்தால் உயிர் பிழைத்திருப்பாரே என்று எண்ணி வருந்தினார். எந்த ஆபத்திலிருந்தும் காப்பாற்றும் சாமிகளை ஆணவ அகந்தி இல்லாமல் யார் வணங்கி வந்தாலும் போகும் வழியில் காப்பாற்றப்படும். அதனால் இந்த தரகர் வந்து அவரோட பேச்சில் ஒரு ஏன பேச்சு, ஒரு ஆணவம் இதெல்லாம் இருந்ததுனால ஐயா வந்து அவன் தேர் ஏற போகிறான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். ஐயா வந்து வணங்கியிருந்தால் கூட ஏதாவது உயிர் பொழைச்சிருக்கலாம். ஆனால் ஐயாவும் முடிவு பண்ணிட்டார், இவன் ஆணவம் பிடிச்சவன் அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம மகான்கள்கிட்ட போகும்போது, சித்தர்கள்கிட்ட போகும்போது நம்மளை சரணடைஞ்சிடணும். நம்ம அவங்கள மீறி அவரின்றி எதுவும் ஒன்றும் அணுகாது, அவரின்றி எதுவும் அசையாது. இதுதான் தாரக மந்திரம். அதனால் அவங்களிடம், சித்தர்களிடம் நம்மை சரணடைதல், இதுதான் நம்மளோட தட்சணை. இது ஒன்று தான், வேறு எதுவுமே இல்லை. அதனால் கணக்கன்பட்டி நம்ம போனோம் அப்படின்னா, சித்தர் உள்ள இடங்கள் போனோம் அப்படின்னா நம்மளை முழுமையாக நம்பிடணும். நம்பிட்டு நம்மளை அவங்களிடம் கொடுத்துட்டா நம்மளை சுத்தமாக கழுவி, மனசை கழுவி, கஷ்டங்களை போக்கி, கர்மாவை கழிச்சு தான் நம்மளை அனுப்புவாங்க. இதில் இடையில நம்ம தான் அப்படிங்கிற அந்த ஆணவத்துக்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி. ஆணவத்தோட மனிதன் வாழக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். காத்துருங்க, அடுத்த வீடியோ வருது. நன்றி, வணக்கம்.